Hello guys, இப்போ நம்ம இது செகண்டாக போடுற அந்த வீடியோ ஃபஸ்ட் பண்ணால் போடுறது, செகண்டாக போடுறேன். அண்ட் இப்போ நம்ம இந்த ரோட் ஃபுல்லாகவே இப்போ உன்னிச்சை போகிற சீசன் தானே, இது ஃபுல்லாகவே இந்த ரோட் இப்படி தான் இருக்க போகுது. ஃபுல்லாக அந்த ரோட்டை எப்படி உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு நான் நீங்கள் இந்த ரோட் உன்னிச்சை போய் பார்த்துருந்தீங்கன்னா ஓகே, அதில் அந்த ரோட்டோட அழகு அப்படி எல்லாமே வழியாக தெரிஞ்சிருக்கும். நாங்கள் பைக்கில் போகிற வழியாக, இந்த பைக்கில் பஸ்ஸில் போகிறதுக்கு பஸ்லாம் இருக்கி, நாங்கள் பைக்கெலாம் போனாங்க. பைக்கில் போகிற வழியாக இவ்வளோவுக்கு நல்லா இருக்கி. ஆனால் அந்த ரோட்லலாம் படியாக பைக்கில் ஓடி தெரியலாம். ஆனால் சேஃப்டியாக இருங்க எல்லாத்துக்குமே. ஏன்னா மாடுகள்லாம் நிற்கி ஃபுல்லாகவே இந்த இடம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். ஆக்கள்லாம் நல்லா ஆக்கள் இந்த ஏரியா இருக்கிறவங்களாம் இவங்கெல்லாம் பாருங்கள், மாடு ஆக்களும் மேய்ச்சி திர்றாங்க. இதான் அவங்களுக்கு இஞ்சலைக்கிறவங்களுக்கு வாழ்க்கை. நம்ம இன்னும் போகணும், இன்னும் எப்படியும் இன்னொரு 2-3 கிலோமீட்டர் வச்சு போகணும். 3-4 கிலோமீட்டர் கிட்ட போகணும். 4 கிலோமீட்டர் கிட்ட தாண்டி போன அப்புறம் தான் உன்னிச்சை வரும். உன்னிச்சை கிட்ட போன அப்புறம் வேறு ஒரு உன்னிச்சையை ஃபுல்லாக ஒரு வீடியோ ஒன்று எடுத்து அது தனியாக போடுற சப்ஜெக்டாக இருக்க போதும். ஸோ நம்ம இப்போ இன்னும் போக மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ இந்த நம்மளோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் எதுவும் அந்த வீடியோ இந்த வீடியோவில் ஏதாச்சும் ஒரு குறைகள் ஏதாச்சும் இருந்தீங்கன்னா அண்ட் அதில் விளக்கத்தை நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, நான் அதை திருத்தி கொண்டு இன்னும் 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 என்னோடய எஃபர்ட் எவ்வளோத்துக்கு போடலுமோ அதை போட்டு நல்லா ஆக்குறேன். அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, இன்னும் உன்னிச்சைக்கு நாங்கள் விட இருந்து சரி ஒரு 7 கிலோமீட்டர் அளவு உன்னிச்சை வந்துடும். ஸோ நாங்கள் இன்னும் பைக் ஓடிக்கொண்டே இருக்கணும். ஆனால் எங்களோட வெட்டிக்குளம் இருந்து உன்னிச்சைக்கு வாரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாச்சும் வெட்டிக்குளம் இல்லை கிராமக்குளம் எங்களோட ஊர் இருந்து இங்கே வாரத்துக்கு உன்னிச்சைக்கு வாரத்துக்கு 38 கிலோமீட்டர். நாங்கள் பைக்கில் வந்தபடியாக ஒரு ஃபாரினர் ஒரு மாதிரியாக வந்தாச்சு. அண்டு இன்னும் உன்னிச்சைக்கு போய் சேரல. உன்னிச்சைக்கு போய் சேர்ந்து தான் உன்னிச்சையோட வியூ எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் ரோட்லலாம் நல்லா அந்த ரோட்டெல்லாம் பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்கு. வடியாக பைக் ஓடி தெரியலாம். அந்த மாதிரி நம்மளோட ஊர்லாம் என்ன மெயின் ரோட்டுக்கு போனாலே பிரச்சனை. அவன் இவன் பைக்கை வந்து விடுவான், எவனாச்சும் வந்து நமக்குள்ளே அடிப்பான். சும்மா நம்மளை இஷ்டத்துக்கு ஓடலாம் அந்த ரோட்டு இப்படியான ரோட்டெல்லாம். ஆனால் இங்கே வைக்கிற ஆட்களுக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் எப்படி சொல்கிற வடியான இடத்தை இவங்க இருக்காங்க, அமைஞ்சிருக்கு இவங்களுக்கு. ஆனால் இப்படி இந்த ஊர் பக்கமெல்லாம் நம்ம சொல்கிறோம் வடிவன்னு சொல்கிறோம். ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இங்கே இருக்கிறவங்களோட கஷ்டம் என்னன்னு. அவங்க அவங்களோட கஷ்டம் அவங்க அவங்களுக்கு தெரியும் தானே. ஏன்னா இப்போ மழை டைமெல்லாம் இவங்க ஓவராக இவங்களெல்லாம் ஓவராக தண்ணியால் இவங்கெல்லாம் அந்த மழையால் ஓவராக பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறார்கள் தான் இவங்க.
ஆனால் ஃபுல்லாக நேச்சுரலாக எவ்வளோ நல்லா இருக்குன்னு பார்த்தீங்களா. அந்த மரம்லாம் ரோட்டு வழியாக மரம் நாட்டி வைக்கிற உண்மை தாங்க. இதெல்லாம் நாட்டுப்பட லாக்கள் அந்த அரசாங்கத்தில் நாட்டில் இதெல்லாம் ஓட்டோவாக இயற்கையாகவே வளர்ந்துருக்கு இந்த இடம். இந்த ரோட்டெல்லாம் ரோட்டு மட்டும்தான் போட்டிருக்காங்க. அது இந்த ரோட்டெல்லாம் கனகாலம் போட்ட ரோட்டாக இருக்கும் மணியமாக. இப்போ இதெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. நாங்கள் வந்த ரோட் தான் ஸ்டார்டிங்கில் வந்த ரோட் மட்டும்தான் ஃபுல்லாகவே ரோட் போட்டிருக்காங்க. இந்த முதல் கடும் ரோடு தான். எந்த ஒரு ரீசனுக்காகவும் உன்னிச்சி வாராக்கள் இதால் வந்துடுறாங்க. இதால் கொக்கட்டிச்சோலையால் மட்டும் உன்னிச்சிக்கு வர்றதுக்கு சாய்ஸ் பண்ணிடாங்க. அண்ட் போகிறதுக்கும் சாய்ஸ் பண்ணிடாங்க. ஏன்னா நாங்கள் வரக்குள்ள இதால் போனாங்க. இப்போ உன்னிச்சிருந்து வீட்டை போகும்போது கொக்கட்டிச்சோலையால் போனாங்க. கொக்கட்டிச்சோலையால் போனாங்க. ரோட்டில் அற மோசம், சரியான ரோட்டில் அற மோசம். இந்த வீடியோ டப் தானே பண்ணுறேன், டப்பிங் தானே பண்ணுறேன். வீட்டை வச்சு தான் வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்கேன். அண்ட் நம்மளோட கோப்ரோவுக்கு இன்னும் சாமான் வாங்க கிடக்கு, பெரிய பிரச்சனை இருக்குது. கோப்ரோ நம்ம நான் வாங்கினதுலேருந்து எல்லாம் வாங்கி முடிய ஒரே ஒரு சாமானை வாங்கி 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 முடியத்தான் நம்ம கோப்ரோ பைக் ட்ராவலிங் பத்தியமாக போடலாம். இது வீட்டை வச்சு நம்ம வாய்ஸ் கொடுக்குறபடியாக என்ன செய்கிற ஏது கதைக்கிறேன்னு எதுவுமே தெரியலை. நம்ம என்ன இப்படி கேஷுவலாக காய்ச்சி போகிறோம்டா அதை அதை பார்த்து அதை அதை உடனே காய்ச்சி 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 நம்ம வீட்டை வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணுற வேலை மட்டும்தானே. எல்லாருங்க அப்படித்தான். அதனால் கொஞ்சம் சட்ட சிக்கலான வேலைகள் இருக்கு. அதெல்லாம் முடிச்சு எடுத்தால் தான் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம போகலாம். ஸோ இனி அடுத்து வேறு எப்படின்னா நமக்கு இந்த வீடியோ மட்டும் தான் வரும். உன்னிச்ச வீடியோ போடுவேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வீடியோ வந்து கொண்டே இருக்கும். நம்மளோட சேனலுக்கு யாரும் வந்தீங்கன்னா, புதுசாக யாரும் நம்மளோட சேனல் வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்ததுலேருந்து ஆனால் கோயில் போயிடுச்சு. ஆனால் இந்த ஏரியாவில் ஒரு கோயில் இருக்கிறது. இந்த கோயில் இருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்குன்னு இந்த கோயில் வடியாக இருக்குது. இந்த கோயிலுக்கெல்லாம் நாங்கள் நின்று போய்க்கல நிலைமை. ஸோ இப்போ அங்கே கண்ணால் பார்த்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்களும் இப்படி வந்தீங்கன்னா சாமியில் பக்தி உள்ள ஆட்களாக இருந்தீங்கன்னா சாமி கும்பிட்டு இங்கே நினைப்போங்க. இந்த வழக்கை பக்கிறீங்க சேர்ச் தான். இந்த சேர்ச்செல்லாம் நான் கேட்ட வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச நாட்டை கேட்டேன்னா அவங்களாம் சொன்னவங்க இந்த சேர்ச்செல்லாம் கனகாலம் கட்டப்பட்டது. அதாச்சும் எப்படின்னா ஒரு 900 ஆண்டு அப்படி கட்டப்பட்டான். 900 அந்த 900 போயிட்டாங்க. 1900 ஆண்டு கட்டப்பட்ட சேர்ச்சா அதை. ஆனால் ரோட்டு வழி மரம் நாட்டி வைக்கிறது எவ்வளோ நல்லதுன்னு பார்த்தீங்களா. இப்போ பாருங்களேன், இந்த ரோட்டை பாருங்களா. இந்த ரோட்டை பார்த்தீங்களா எவ்வளோ மரம் இருக்குன்னு. இந்த ரோட்டில் நாங்கள் பைக் ஓட்டி போகும்போது அந்த கூழ் காற்றுங்க, எப்படி சொல்கிறது, அந்த உங்களுக்கு அந்த வளைச்சி வெள்ளாமல் இருக்கும்போது நம்ம ஓடி போனோம்டா பைக்கில் எப்படி அந்த கூழ் காற்று அடிக்குமோ அதே போல் கூழ் காற்று அவ்வளோக்கு ஃபீல் தெரியுமா. அந்த மாதிரி ஃபீல், பெட்டர் ஃபீல்.
உன்னிச்சை வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதுதான் உன்னிச்சை ஃபுல்லாக இருக்கு. நீர் மட்டம். இந்த தண்ணியெல்லாம் இந்த சைடில் தண்ணி கூடத்தான் இந்த வான்கதவு இருக்கு தண்ணி. இதை ஓப்பன் பண்ண அப்புறம் தான் இதுல தண்ணி ஃபுல்லாக நிரம்பி ஊர்வாடி தண்ணி வர. அதனால இந்த முறை ஓவர் வெள்ளம். ஹெல்மெட் ஏதாச்சும் விழுந்துக்கு இதான் ஆமாடி உன்னிச்ச. இந்த ரோட்டெல்லாம் போவே இல்லை. அந்த சைட்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. போட்டு போட்டு வாங்க அங்கே போ. சார் அங்கே இருக்காது.